முதற்கண் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு மதிவாணன் ஆசிரியர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் சொல்லாமல் இருக்க முடியாது. சார் கூட எனக்கு அதிக பழக்கம் இல்லை, டூர் போகும்போது மட்டும்தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இருந்தாலும் சார்கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். என்னுடைய பள்ளியிலும் ஒரு ஆசிரியர் அக்காவோட ரிட்டையர்மெண்ட் டேட்டில் ரிட்டையர் ஆகுறாங்க. இது வரைக்கும் நான் எந்த ஏற்பாடுமே பண்ணலை. சார் பார்த்தா பல கட்டங்களாக பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நான் செய்வேனான்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு ஒரு சில ஐடியா கிடச்சிருக்கு. எனது பள்ளியிலும் இந்த நிகழ்வை சிறப்பாக என்னால் நடத்த முடியும் என்ற நம்பிக்கை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியரிடமிருந்து எனக்கு கிடைத்தது. மேலும் நான் இது 10/1/24 அன்னைக்கு இங்கே ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அன்னைக்கு என்னால் வர முடியல. ஏஎம் மீட்டிங் இருந்ததுனால கட்டாயம் அதில் பங்கெடுக்க வேண்டி இருந்துச்சு. அதனால் என்னால் வர முடியல. இருந்தாலும் சார் என்னை ரொம்ப கூப்பிட்டாரு, ஏதாவது செய்யணுமேங்கிறதுக்காக. அன்னைக்கு எனக்கு நல்ல வேலையும் இருந்துச்சு. பிஆர்சி ஆடிட் டைமாக இருந்துச்சு. புதுநகர ஸ்கூலில் உள்ள ஒர்க்கும் இப்போ உள்ள ஸ்கூலில் உள்ள ஒர்க்கும் இருந்துச்சு. நைட்டு 12 மணிக்கு மேலே ஏதாவது ஒன்று செய்யணுமேங்கிறதுக்காக ஒரு சில வரிகள் எழுதி அனுப்பினேன் சாருக்கு. அதைய இவ்வளவு அழகாக சிறப்பாக ஆக்கி தந்தது சாருக்கு தான் அந்த புகழ் சேரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதோடு விடாமல் அந்த வரிகளை நீங்களே கொண்டு வந்து வாசிக்கணும் டீச்சர்னு எனக்கு தனியாக பர்சனலாக ஃபோன் பண்ணார். அவருடைய அழைப்பிற்கிணங்க இந்த கவிதையை ஒன்று கூட வாசிக்கிறதுக்கு உங்களுடைய அனுமதி கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரிய பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற சொல்லிற்கு ஏற்ப அறப்பணியின் நிறைவு விழா. எளிமை, உண்மை, விடாமுயற்சி இவை வெறும் வார்த்தைகள் அன்று, நீர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை நெறிகள். பணிகள் செய்ய நீ சளைத்ததும் இல்லை, என்றும் களைத்ததும் இல்லை. தெரியாத ஒன்றை அறிய முயல்வீர், தெரிந்த ஒன்றை பிறருக்கு புரிய வைப்பீர். ஓயாத கடல் அலைகளுக்கு ஓய்வு ஏது? கையிலே சிக்காத காற்றுக்கு ஓய்வு ஏது? இரவு பகல் மாறுகின்ற இயற்கைக்கு ஓய்வு ஏது? இவற்றிற்கெல்லாம் ஓய்வு என்றால் எவ்வளவு ஆச்சரியமோ, அதைவிட ஆச்சரியம் உமக்கு ஓய்வு என்பது. ஏராளம் மாணவ மணிகளுக்கு ஏணியாய் நின்று ஏற்றம் தந்தாய், அறியாமை நீக்கும் அறத்தொண்டு புரிந்தாய், அன்னைக்கும் மேலான அரவணைப்பு தந்தாய், என்றைக்கும் நும் புகழ் நிலை தோங்கும்.
நன்மணிகளை உருவாக்கி ஏற்றம் பல கண்டாய். இரக்க குணத்தில் இறைவனை வென்ற இன்முகம் கொண்ட இனியவள் நீயே. இனியுள்ள காலம் நீ ஒதுக்கி வைத்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறட்டும். ஆயுள், ஆரோக்கியம், சமாதானம் இவை அனைத்தும் உனக்கு கிடைக்கட்டும் என்று மனதார வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.